Hi friends, welcome to Mona's kitchen. Friends, நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சூப்பரான ரொம்பவும் டேஸ்ட்டான ஜப்பான் காளான் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஜப்பான் சிக்கன் தானே கேள்விப்பட்டிருக்கோம், இது என்னடா புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அதே மெத்தடில் ஜப்பான் காளான் தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ரெசிபி செய்ய மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்க காளான் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பாக்கெட் அளவுக்கு காளான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. உங்களோட காளானுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நிறையா ஊற்றிட்டோம்னா எண்ணெய் நிறையா குடிக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஊறிட்டு ரெடி ஆகிடுச்சு. நான் அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு பொரிக்கிற அளவுக்கு ஆயில் விட்டு நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க காளானை இதில் சேர்த்துடலாம். ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து சேர்த்துக்கோங்க, அப்படியே சேர்க்க வேண்டாம், ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா வெந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நல்லா கலந்து விட்டு நல்லா வேக விடுங்க. அடுப்பை கம்மி தீயில வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆயிலிருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே போலவே மற்ற எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டேன். இப்படியே சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கடுத்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா உருகட்டும். ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பட்டர் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா உருகி வந்துருச்சு. அடுத்து இதில் பத்து போல் பூண்டை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாவை இது மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பூண்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அதோட பச்சை வாசனைலாம் போகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா கலந்து விட்டால் போதும். அடுப்பை கம்மி தீயிலே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பால் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி மிக்ஸி ஜாரில் ஒரு அஞ்சு போல் முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க முந்திரி பாலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுதான் இதுக்கு நல்லா ரிச் ஃப்ளேவரை கொடுக்கும், டேஸ்ட்டும் எடுத்து கொடுக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முந்திரி பருப்பு பால் சேர்த்து நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா திக்கானதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க காளானை இதில் சேர்க்க போகிறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா திக்காயிரும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே திக்காயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க காளானை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் எல்லாமே காளானில் இறங்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லாவே நல்லா கொதிச்சுட்டு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வந்துடலாம். பாருங்கள், மாற்றி எடுத்து வந்துச்சு. சூப்பரான நம்மளோட ஜப்பான் காளான் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஸ்வீட்டும் காரமும் கலந்த மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.